Hello friends, welcome back to my channel. So இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா யூடியூபுக்கு என்னென்ன நெசசரி திங்ஸ்லாம் தேவை, ஒரு பேசிக்காக ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, அதை எங்கே வாங்கலாம், எது வந்துட்டு நல்ல லைஃப் லாங் வரும், எது கம்மி budget டில் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் யூடியூப் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். உங்களோட டவுட்டுக்கும் கிளியர் பண்ணுற மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் கேட்குற வீடியோலாம் போட்டுட்டு வரேன். பட் மோர் ஓவர் அதுக்கு எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணாலுமே நிறைய பேர் வந்துட்டு நான் என்னோட பிஸ்னஸ் மேக்கப்காக கொடுத்துருக்க நம்பர் எடுத்து தொடர்ந்து காலார் மெசேஜ் பண்ணிகிட்டே வரீங்க. அதில் நிறைய பேர் சொல்கிற ஒரே விஷயம் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்கள்கிட்ட டேரெக்டாக வந்து மீட் பண்ணுறேன், எனக்கு இந்த இதை ஓப்பன் பண்ணி கொடுங்க, இல்லாட்டி இந்த எடிட் பண்ணுறதை பற்றி எனக்கு டேரெக்டாக சொல்லி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் கேட்குறத நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். Because நான் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜில் எனக்கு யூடியூப்ல ஒரு சின்ன ஒரு செட்டிங் கூட எனக்கு யாருமே சொல்லித்தர ஹெல்ப் இல்லை. அப்போதைக்கு ஒரு 3 இயர்ஸ் பேக்கில் சொல்கிறேன், அப்போலாம் இல்லை. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு உங்களுக்கு கமெண்ட் மூலமாகவோ இல்லை இன்ஸ்டா மூலமாகவோ நான் வந்துட்டு உங்களுக்கு என்ன டவுட் வந்தாலுமே டேரெக்டாக கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். நேரில் வரேன், நேரில் வரேன், உங்களை வந்து மீட் பண்ண வரேன்னு கேட்குறீங்க. உங்களை வர வேணாம்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. எனக்கும் 2 கிட்ஸ் இருக்காங்க, அவங்களையும் ஃபேமிலியும் மேனேஜ் பண்ணணும். ஸோ அதனால எனக்கு டைம்ஸ்லாம் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. பட் எனக்கு என்ன ஒரு தாட் தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேக்கப்க்கு வந்துட்டு இப்போ கிளாஸ் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம யூடியூப்க்கே பேசிக்காக என்ன தேவை, எப்படி ஒரு வீடியோவை எடுக்கணும், எப்படி ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணணும், ஒரு பேசிக்கான திங்ஸ் பற்றிலாம் கேட்டுகிட்டே இருக்காங்களே, ஏன் நம்ம டேரெக்டாக சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு தாட் தான். ஸோ அந்த மாதிரி கிளாஸ் எடுத்தா ஸோ எத்தனை பேர் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மைண்ட் தாட்டுக்கு வர்றது வந்துட்டு கேமரா, அதாவது கேமரா மொபைல் ஆர் கேமரா அந்த மாதிரி தான் வரும். ஸோ ஒரு குவாலிட்டியான கேமரா தான் நான் வாங்கி யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. Because என்னோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் வச்சிருந்த மொபைல் பார்த்தீங்கன்னா Redmi A1 Plusன்னு சொல்லிட்டு அப்போது 7000 வந்தது. நான் சொல்கிறது 3 இயர்ஸ் பேக்கில். அது வந்துட்டு என்னோட ஹேண்ட் ஃபோன், நான் வந்துட்டு டெய்லி யூஸ் பண்ணுறேன் அந்த ஃபோன் தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்னை பொறுத்தளவு நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போட முடியும்னா ஓகே, நீங்கள் ஒரு நல்ல குவாலிட்டியோட மொபைல் வாங்கிக்கோங்க. இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு யோசனையுமே வேணாம். உங்கள் கையில் இருக்க ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சு நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு கேமரா வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி மினி கேமராஸ் வந்துட்டு நீங்கள் வாங்கலாம். இது வந்துட்டு கோப்ரோ, SJ game அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் கட்டாயம் யூடியூப்பை ஸ்க்ரோல் பண்ணுறப்ப பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேமரா தான் இது. நான் வந்துட்டு இதையே வந்துட்டு 2 இயர்ஸ் கழிச்சு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 2 இயர்ஸ் கழிச்சு தான் வாங்கினேன். Because நான் அந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு குவாலிட்டியாக வீடியோ எடுக்கணும்னு ஒரு ஆசை, பட் ஒரு நல்ல மொபைல் ஃபோன் வந்துட்டு வாங்குற அளவுக்கும் அப்போ என்கிட்ட budget இல்லை. அப்போதைக்கு வாங்கினது தான் இந்த கேமரா. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இது வந்துட்டு ஒரு டூயல் கேமரா. உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே எடுத்துக்கலாம் அண்ட் பேக்லேயே எடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட் டர்ன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஆக்சுவலாக தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் இது டூயல் கேமரா. இது நான் வாங்கினப்போ வந்துட்டு 10,000 வந்தது இது. ஸோ இது வந்துட்டு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. Because video எடுக்க ரொம்ப பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. பட் இப்போ நான் இது யூஸ் பண்ணுறதுல இது யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கோங்க, நான் கம்மி budget டில் கூட தரேன். நீங்கள் வந்துட்டு மொபைல் வாங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி எடுக்கிறது. இது ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி இதில் வீடியோ எடுத்துட்டு நீங்கள் டேரெக்டாக உங்கள் செல்லில் போட்டு எடிட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஈஸியான ப்ராசஸ் தான். பட் இப்போ நான் மொபைல் வாங்கினதுக்கப்புறம் இது யூஸ் பண்ணுறதில்ல. பட் ரொம்ப புதுசாக வச்சிருக்கேன். இதோட கவர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். Because நான் இதெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ வீட்டுக்குள்ளேயே விளாகுக்கு யூஸ் பண்ணாலும் ஒன்லி கேமரா சார்ஜர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப், நீங்கள் வாட்டருக்குள்ளேயே போட்டு கூட ஒரு விளாக் வெளியே போகிறப்ப எடுக்கிறது கூட இது யூஸாக இருக்கும். ஸோ புதுசாக பேக்கெட்டோடய அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு செகண்ட் சான்ஸாக கொடுப்பேன். இதுவுமே உங்களுக்கு யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வருது, இதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ், இது எப்படி யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து ஒரு லெவல் இனிமேல் என்னால் ஒரு budget போட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வாங்கினா இந்த மொபைல் வாங்கிக்கோங்க. இப்போ என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கல இந்த மொபைல், ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நீங்கள் எந்த மொபைல்லக்கா வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மொபைல் வாங்கிக்கோங்க. இந்த மொபைல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது எதுவுமே அண்ட் மோரோவர் இது எதுவுமே ப்ரொமோஷன் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் நிறைய கேட்குறீங்க, நீங்கள் யூஸ் பண்ண mic என்ன, நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் என்ன, நான் அதனால சொல்கிறேன். இந்த மொபைல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் என்னோட ஆசைப்படியே ஃபைனலாக 3 இயர்ஸ் கழிச்சு யூடியூப் சேலரியில் ஒரு நல்ல மொபைலுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 21,000. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க மொபைல் வந்துட்டு 21,000. இது வந்துட்டு என்ன மொபைல் அப்படின்னா மோட்டோ எட்ஜ் 50 ஃபியூஷன். இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி. ஸோ இதோட ரேட் நான் முன்னாடி சொல்லிட்டேன் 21,000. இது வந்துட்டு என்னோட யூடியூப் சேலரியில் நான் வாங்கினேன். இது சோனி கேமரா வருது, 4K resolution இருக்குது. ஸோ கேமரா வந்துட்டு சூப்பராக இருக்குது. அதனால நான் இந்த மொபைல் தான் இப்போ நான் வந்துட்டு என்னோட யூடியூப்காக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த மொபைல் வாங்கியிருக்கேன். அது வேணா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு அடுத்ததா இது இல்லாம நீங்க ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு YouTube video, ஒரு ப்ராங்க் எடுத்து போடுறதோ, இல்ல ப்ரொஃபஷனலா ஒரு விஷயத்த காமிக்க போறீங்க எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, இல்ல நான் வந்துட்டு விளாகே வந்துட்டு நல்லா ப்ரொஃபஷனலா தான் போட போறேன் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நீங்க ஒரு டிஜிட்டல் கேமராக்கு போயிடுறது ரொம்பவே நல்லது. ஸோ டிஜிட்டல் கேமராங்கிறது உங்க செகண்ட்ஸ்ல வந்துட்டு 15,000 இருந்துமே கிடைக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு நல்ல ஒரு சோனி கேமரா வாங்குனீங்கன்னா அதுவுமே வந்துட்டு ஒரு 35,000லேருந்து 50,000 வரையுமே நீங்க வந்துட்டு ஒரு நல்ல கேமராக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் ஜஸ்ட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொல்கிறேன். நீங்கள் இதை வாங்குங்க அதை வாங்குங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கேமரா பற்றின என்னோட அபிப்பிராயம் கேட்டிங்கன்னா, நீங்கள் கையில் இருக்கிற ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணலாம். இல்லை எந்த அளவு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டுக்கு எந்த ஒரு மொபைல் best கேமரா ஆப்ஷன் கிடைக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இதுதான் என்று கேமரா பொறுத்த அளவுக்கு நீடட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ கேமராக்கு அடுத்து என்ன வாங்கலாம் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு mic வாங்கிக்கோங்க. mic வாங்குறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். Because mic எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி நம்ம ஒரு வீடியோ வந்துட்டு பார்க்குறப்போ நல்லா இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாய்ஸ், அதாவது ஆடியோவும் ரொம்ப நீட்டாக இருக்கணும். Because நம்ம கேட்குறதே யோசிச்சு பாருங்க, ஒரு சாங் கேட்குறோம் அப்படின்னா அந்த சாங்கோட உச்சரிப்பு, அந்த சவுண்டெல்லாம் வந்துட்டு கரெக்டாக கேட்டால் தான் அதை நம்ம கேட்கறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இதே இது வந்துட்டு நம்ம நார்மலாக பேசுகிறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி பேக்ரவுண்ட் சவுண்ட்லாம் ஓடிட்டு இருக்கப்போ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே தான் நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா உங்கள் ஆடியன்ஸ் வந்துட்டு பார்க்குறப்ப எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம வந்துட்டு mic யூஸ் பண்ணுறோம். ஸோ mic யூஸ் பண்ணுறப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பின்னாடி இருக்கிற நாய்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வந்துட்டு ஆடியன்ஸ்க்கு ப்ரொஜெக்ட் பண்ணலாம். ஸோ மைக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு mic இருக்குது. ஒன்று வயர்டு மைக்கு, இன்னொன்று வந்துட்டு வயர்லெஸ் mic. That means வந்துட்டு ப்ளூடூத் mic. ஸோ வயர்டு மைக்னா இதுதான் பாருங்கள், இந்த மாதிரி வயர்டு இருக்கும். ஸோ இந்த எண்டிங் பாயிண்ட்டை வந்துட்டு நீங்கள் உங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு உங்கள் பக்கத்தில் பின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பின் பண்ணுறது வந்துட்டு ஆக்சுவலாக என்னோட கீழே விழுந்துருச்சு. ஸோ இது மட்டும் இருக்குது. ஸோ இந்த வயர் வந்துட்டு உங்களுக்கு இவ்வளோ லென்த்தில் எல்லா மைக்லையுமே கிடைக்காது. இது ஆக்சுவலாக வந்துட்டு லென்த்தி mic. இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் எடுக்கிறீங்க, இல்லாட்டி உங்கள் கேமராவை ரொம்ப தூரமாக வச்சுருக்கீங்க, நீங்கள் ரொம்ப தூரம் நின்று பேசுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி லென்த்தி வயர்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வேணும்னா இவ்வளோ ஷார்ட்டாகவே மைக்ஸ்லாம் கிடைக்குது. ஆக்சுவலாக இவ்வளோ தான் இருக்கும். நீங்கள் உங்கள் ஃபோன்லேருந்து இவ்வளோ தான் கனெக்ட் பண்ண முடியும். இந்த அளவுக்கு மைக்ஸ் கிடைக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் I think 200க்குள்ளேயே வந்துட்டு உங்களுக்கு mic, வயர்டு மைக்கு ஸ்டார்ட் ஆகுது. நான் இங்கே வேணால் பிக்சர் கொடுத்துட்றேன், எல்லாத்துக்குமே நான் பிக்சர் ஆட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ரேட்டுமே நான் சொல்லிடுறேன், இதுலேயே காமிச்சிட்றேன், பார்த்துக்கோங்க. ஸோ வயர்டு mic நீங்கள் யூஸ் பண்ணலாம். வயர்லெஸ் mic அப்படிங்கிறது நிறைய டைப் ஆஃப் வருது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏர்பாட்லாம் வரும்ல, அந்த மாதிரி வயர்லெஸ் மைக்கு. நீங்கள் திரும்பி திரும்பி என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க பார்த்தீங்களா, இப்போ நான் யூஸ் பண்ணுற mic என்னன்னு, இந்த mic தாங்க மேக். ஆக்சுவலாக இந்த mic பேர் வந்துட்டு மேக் டூயல் வயர்லெஸ் mic இது பேர். ஸோ இது பார்த்தீங்கன்னா டூயல், ஆக்சுவலாக இது ஒரு மைக்கு, இது ஒரு மைக்கு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடிட் பண்ணுறப்ப சில நேரம் சார்ஜர் ரொம்ப கம்மியாயிரும், இல்லாட்டி நானும் வந்துட்டு பேசுகிறேன், என் ஹஸ்பண்டும் பேசுகிறாங்க, அவங்களுக்கு ஒரு mic போட்டுக்கலாம். ஸோ இது வந்துட்டு டூயல் மைக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 900 வந்துச்சு. நான் இது காமிக்கிற மோஸ்ட்லி YouTube things எல்லாமே நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது தான். ஸோ இதுவுமே நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இது 900 வந்துச்சு. மேக்கு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இதோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இப்போதான் இந்த அளவுக்கு நிறையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதுலயே சிங்கிள், அதாவது ப்ளூடூத் மைக்லேயே சிங்கிள் mic வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 300லேயே இப்போ எல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குது. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எனக்கு தெரிஞ்சு ப்ளூடூத் மைக்கே யூஸ் பண்ணுங்க. இந்த வயர்டு mic யூஸ் பண்ணாலும் சரி, வயர்லெஸ் mic யூஸ் பண்ணாலும் சரி. ஸோ அந்த இதை வந்துட்டு நீங்கள் ஓப்பன் கேமரால தான் வீடியோ எடுக்க முடியும். நீங்கள் வேணால் mic போட்டு எப்படி ஒரு வீடியோ எடுக்கிறது, எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேணால் நான் தனியாக ஒரு வீடியோ வேணால் போட்டுறேன். ஸோ இந்த வீடியோ லென்த்தாகவே போயிட்டுருக்கு, மைக்கை முடிச்சுக்கலாம். ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக தான் வரேன். இது நீங்கள் வந்துட்டு இப்போ 500 இந்த மாதம் வந்துட்டு யூடியூப்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்கலாம் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் நீங்கள் வாங்கலாம் மொபைல், இல்லை உங்கள்கிட்ட மொபைல் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக mic கை ஃபஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். செகண்டாக நீங்கள் வந்துட்டு இந்த ட்ரைபேடை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ட்ரைபேட்னா வேறு ஒன்றுமே இல்லை, மொபைலில் நீங்கள் நிற்க வைக்கிற ஸ்டாண்டு. நமக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து கொடுக்க எந்நேரம் பார்த்தாலும் வீட்டில் ஆள்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக இந்த ஸ்டாண்ட் வாங்கிக்கிட்டிங்கன்னா வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் மாதிரி, அவ்வளோதான். இதுலேயுமே உங்களுக்கு ஸ்டார்டிங் ருபீஸ் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 250 சம்திங்லேருந்து எனக்கு தெரிஞ்சு ஃப்ளிப்கார்ட்டில் ட்ரைபேட் கிடைக்கிது. பட் நீங்கள் கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக வரணும்னா ஒரு 300 ஒரு 400 பக்கத்துலையாவது ஒரு ட்ரைபேடுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பட் நான் இப்போ என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு கட்டாயம் கொஸ்டின் கேட்பீங்க. நான் டிஜிடெக்கோடதை வச்சிருக்கேன். இது வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட 900 வரும். 900க்கு வாங்கினீங்கன்னா கட்டாயம் ஒர்த்தாக இருக்கும். ஒரு மொபைலை நிற்க வைக்கிறதுக்கும் சரி, ஒரு நல்ல வெயிட்டான கேமராவை நிற்க வைக்கிறதுக்குமே சரி, இந்த டிஜிடெக் அந்த இது பிராண்டு வந்துட்டு ஆக்சுவலாக நல்லா இருக்கு. அதில் தான் நான் இப்போ வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு உங்களுக்கு நார்மலாக ஒரு கிளிப் வரும். இதில் என்ன உங்களுக்கு வித்தியாசம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளிப் டைப் தான் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசம் வரும். இதெல்லாம் பார்த்தீங்களா ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கம்மியான ஓரளவுக்கு கம்மியான அமௌண்ட்டில் வாங்கணும்னா இந்த ஸ்க்ரூலாம் லூஸ் ஆயிரும். ஏன்னா நம்ம அடிக்கடி திருகிட்டு இருப்போம். ஸோ ஸ்க்ரூலாம் லூஸ் ஆயிரும், வேஸ்ட்டாக போயிடும் அந்த 300. அதனால என்ன பண்ணுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு 200 300 போட்டு ஒரு நல்லதாக இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக வரும். இப்போவுமே நான் இதை ஆக்சுவலாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மெயின்டைன் பண்ணுங்க கொஞ்சமாவது வந்துட்டு யூடியூப் பொருள் எல்லாத்தையுமே லாங் லாஸ்டிங்காக வர மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. நம்ம வந்துட்டு எவ்வளோதான் ஒரு 1000 2000க்கு ஒரு பொருள் வாங்கினாலும் நம்ம ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு வாங்குற பொருள் ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நமக்கு பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு பொருள் தான் இது. இவ்வளோ நாள் ஏன்டா எனக்கு இது சிக்கலைன்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் பார்க்குறப்போ இடையில இந்த விளம்பரம் வந்துச்சு, அதை பார்த்தா வந்தேன். இந்த ட்ரைபேட் ஆக்சுவலாக best ட்ரைபேட் எவர். ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ்ன்னு நான் சொல்லிடுறேன், ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸை சொல்லிடுறேன். இந்த ட்ரைபேட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஹைட்டு. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் உட்காந்துருக்கிறதுலேருந்து இவ்வளோ தான் ஃபுல் ஹைட்டு. இதில் வந்துட்டு நீங்கள் போர்ட்ரேட்டாகவும் எடுத்துக்கலாம், லேண்ட்ஸ்கேப்பாகவும் எடுத்துக்கலாம். இதில் மூணே மூணு ஆப்ஷன் தான். இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டு, அதுக்கப்புறமா இப்படி, இவ்வளோ தான். இதில் மூணே மூணு ஆப்ஷன். அந்த இதில் வந்துட்டு நீங்கள் ஃப்ளாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பிரைட்னஸ் இருக்குது. இந்த லைட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி தான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை இதோட ரேட்டு. பட் 200 குள்ளன்னு தான் நினைக்கிறேன். 169 என்னமோ நான் வாங்குறப்போ நினைக்கிறேன். ஸோ இதுதான். இதில் வந்துட்டு ஜஸ்ட் நீங்கள் உங்கள் மொபைலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். எப்படி எப்படி எடுக்கலாம்னு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளாகராக இருக்கீங்கன்னா உங்களை நீங்களே எடுத்துக்கலாம். ஸோ அதுலேயுமே நீங்கள் இந்த ஆங்கிள்லாம் வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாகவே திருகி இது பண்ணிக்கலாம். அண்ட் இல்லாட்டி நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி இதை விரித்து விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சு உங்களை இந்த மாதிரி பேசி நீங்களே பேசுகிறப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லை. இதில் இன்னொரு ப்ளஸ் சொல்கிறேன் பாருங்க. இது ஆக்சுவலாக 200 தான் அந்த ப்ராடக்ட் வாங்கினோம். இது சார்ஜபிள் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்துட்டு அந்த சார்ஜர் போடுற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃப்ளாஷ் லைட்டுக்கும் சார்ஜ் வேணும், இந்த ரிமோட்டுக்கும் சார்ஜ் வேணும். ஸோ நான் சொன்ன அந்த ப்ளஸ் வந்துட்டு இந்த ரிமோட் தான். ஒரு 200க்குள்ளே வாங்கின ஒரு ட்ரைபேட் தான். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ தூரத்தில் வச்சாலும், அதாவது 20 மீட்டருக்குள்ளே எவ்வளோ தூரத்தில் வச்சாலுமே நீங்கள் வந்துட்டு இதை கிளிக் பண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், வீடியோஸ் ஆன் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ளூடூத் ஆன் ஆகிடும். உங்கள் செல்லுலையும் வந்துட்டு செல்ஃபி அப்படின்னு இருக்கும். அதை வந்துட்டு கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்து வேணாலும் நீங்கள் பேசி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரைபேட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இந்த ட்ரைபேட் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன ஒரு மைனஸ்னா, நான் சொன்ன மாதிரி இது ஹைட் இல்லை, அது ஒன்றே ஒன்று தான் இதில் ஒரு மைனஸ். இதே லென்த்தில் இதே ப்ராடக்ட்ல வந்துட்டு நல்ல ஹைட் மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். Because இது ஒன்றே போதும், நம்ம ஸ்மால் இதுக்கும் எடுத்துக்கலாம், நம்ம கிட்டத்தில் வச்சு எடுக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம், ஒரு விளாக் எடுக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம், நம்ம லாங்காக ஒரு எக்ஸ்போஷர் வச்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் இதை இப்போ லாஸ்ட்டாக காமிச்சேன். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஒரு சைடு ஒரு தேவைக்காக வாங்கி வச்சுக்கோங்க. Because ரொம்ப நல்லா இருக்கு. என்கிட்ட இருக்கிற யூடியூப் பொருள்லையே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேக்குக்கு அப்புறம், அந்த mic கு அப்புறம் இது எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட். அமௌண்ட்டும் ரொம்ப கம்மி. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரைபேட்லாமே நிறைய இருக்குங்க. நான் இப்போ காமிச்சது மட்டும் ட்ரைபேட் இல்லை, இது வந்துட்டு ஒரு நார்மலான விளாகிங் ட்ரைபேட். நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக ட்ரைபேட் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு டெய்லராக இருக்கீங்க அல்லது வந்துட்டு குக்கிங் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்துட்டு ஒரு இடத்த கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு அடுப்பு மேலே சமைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த அடுப்பை வந்துட்டு இந்த இதை வச்சு ஃபோக்கஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. Because இதை நிற்கணும்னா உங்களுக்கு இவ்வளோ இடம் தேவை. இதோட பேஸ்மெண்ட் பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு இடம் தேவை. உங்களுக்கு தெரியுதா? ஸோ இவ்வளோ இடம் தேவை. இடத்த வந்துட்டு நம்ம கவுண்டர் டாப் மேலே வைக்க முடியுமா? ஒரு தையல் மிஷின் மேலே வைக்க முடியுமா? வைக்க முடியாது. Because இதோட சைஸ் வந்துட்டு கொஞ்சம் பெருசு. அதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரைபேட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்க ஒரு ஸ்லாப்ல மாட்டிக்கலாம், உங்களோட மிஷின் மேலே மாட்டிக்கலாம். இந்த மாதிரி ட்ரைபேட்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ட்ரைபேட் வந்துட்டு இம்பார்ட்டனோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ நான் என்கிட்ட இப்போ இல்லை, அதனால நான் ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் ப்ரொஃபஷனல் எது, நீங்கள் எதை பற்றி வீடியோ போட போறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மாதிரி எந்த ட்ரைபேட் சூஸ் பண்ணாங்கிறதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களோட சாய்ஸ். ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லைட் தான். ஸோ இந்த லைட் பேர் ringlight. ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இது கனெக்ட் பண்ணலை, ஜஸ்ட்டு வயர் மட்டும்தான் வச்சுருக்கேன். இதுவுமே பிலோ 200க்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது தான். ஆக்சுவலாக உடஞ்சி போச்சு, உங்களுக்கு தெரியுதா? நான் செலோ டேப் போட்டு ஒட்ட வச்சுருக்கேன். உடஞ்சி போச்சு, பாப்பா தள்ளி விட்டுட்டா. அதை தான் நான் இப்போ வரையுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். Because எனக்கு லைட் நான் மேக்ஸிமம் வந்துட்டு லைட் போட்டு யூஸ் பண்ண மாட்டேன். இல்லை எனக்கு மஸ்ட்டு லைட் வேணும் அப்படின்னா நான் வந்துட்டு ஜஸ்ட் எதுலையாவது நிற்க வச்சுட்டு நான் இந்த லைட் மட்டும் ஆன் பண்ணிப்பேன். பட் இந்த லைட் யூஸ் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயுமே ரொம்ப வெளிச்சலாக இருக்காது. Because என் வீட்லேயுமே இப்போ என்னோட புது வீட்லேயுமே எனக்கு அந்த அளவுக்கு வெளிச்சம் இல்லை. நம்ம ஒரு சன்லைட்டில் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு எஃபெக்ட் இருக்காது. அதே மாதிரி நம்ம எனி டைம் வந்துட்டு மார்னிங் ஆஃப்டர்நூனுக்குள்ளே வீடியோ எடுத்து முடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. நமக்கு ரெஸ்ட் இருக்கிற டைம் நமக்கு ஒரு ஃப்ரீ டைமில் தான் எடுக்க முடியும். அந்த டைமில் லைட்டிங் பத்தாமல் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த லைட் வந்துட்டு ரொம்பவே யூஸ் பண்ணலாம். இப்போ எப்படி ட்ரைபேடு mic லாம் வச்சுருக்காங்களோ அது மாதிரி ஒரு நெசசரி திங்காக தான் இந்த லைட்டிங் வச்சுருப்பாங்க. Because நீங்கள் லைட் போட்டு ஒரு பிரைட்னஸ் காமிக்கிறப்ப தான் உங்கள் வீடியோவில் இன்னும் ஒரு அட்ராக்ஷனுமே இருக்கும். ஸோ லைட்டிங் வாங்கிக்கோங்க. எல்லாமே வந்துட்டு என்ன இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. என்கிட்ட ஸ்டார்ட் பண்ணுறப்ப இது வாங்குறது கூட நான் ரொம்ப யோசித்தேன். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ இதுவுமே ஒரு 600 to 500 அந்த ரேஞ்சில் போட்டு ஒரு நல்ல ஒரு ட்ரைபேடும் ஒரு லைட்டிங்கும் வாங்கிக்கலாம். இந்த லைட்டிங்கில் வந்துட்டு 3 கலர் சேஞ்சிங் இருக்குது. அதை நான் இங்கே காமிக்கிறேன், because நான் பிளக் அங்கே மாட்ட முடியாது இப்போதைக்கு. ஸோ இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு white and warm and yellow இந்த மாதிரி 3 டோன் இருக்குது. ஸோ நம்ம ஃபேஸில் வந்துட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம பேசுகிறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கலரிங் கொடுக்குறப்போ ஒயிட் கொடுத்தீங்கன்னா நல்லா பிரைட்னஸாக இருக்கும். எல்லோ கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேஸை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். அந்த மாதிரி நீங்கள் பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதுலையுமே நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹை ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா டிஜிடெக்கோடது வாங்கிக்கலாம். அது கிட்டத்தட்ட வந்துட்டு லைட்டிங் மட்டும் நினைக்கிறேன் 2200 வரும். ஸோ அது வேணால் நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க, அது நல்லாயிருக்கும். அது நான் என் ஃப்ரெண்டு யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் டிஜிடெக்கோடது. ஸோ அதனால அது வேணால் வாங்கிக்கோங்க கொஞ்சம் ஹை ரேஞ்ச் போகிறீங்கன்னா. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற யூடியூப் எக்யூப்மெண்ட்லேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் சொல்லிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா இப்போ டிஜிடெக்னு அந்த பிராண்டோடது தான். இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை, because N husband எனக்கு வாங்கி கொடுக்குற வரை எனக்குமே தெரியாது. இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க முக்கியமாக அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ ஷேக் பண்ணாலும் இந்த ஃபோன் வந்துட்டு ஷேக் ஆகாது. ஸோ நீங்கள் இது லாக் பண்ணுற சிஸ்டம் இது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ரிமூவ் பண்ணி நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். வீடியோ எடுக்கிறப்ப ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபுட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஜூமிங்லாம் போவாங்க சில பேர், பக்கத்தில் வச்சுட்டு ரொம்ப தூரத்துக்கு போவாங்க. அப்போ நம்ம ஒரு நார்மல் ஹேண்டாக இருக்கும்போது நமக்கு அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக கை ஆடாமல் இருக்காது. ஸோ அந்த மாதிரி எடுக்கிறப்போ உங்களுக்கு ஹேண்டே ஷேக் ஆனாலும் சரி, இந்த கிம்பல் வந்துட்டு உங்களுக்கு ஷேக்கிங்னஸ் வந்துட்டு ரொம்ப குறைச்சி கொடுக்கும். அதுக்காக தான் இது வாங்குனது. நான் எதுக்காக இதை வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் வாங்கலை, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. இதோட ரேட் வந்துட்டு 9000 அப்போவே, கிட்டத்தட்ட 1 இயர்க்கு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. நான் யூடியூப் ஆரம்பிச்சு 1 இயரில் வாங்கினேன். ஸோ ஒரு 2.5 இயர்ஸ் முன்னாடி வந்துட்டு வாங்கினது. இது எதுக்காக நாங்கள் வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் யூடியூப் ஆரம்பித்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்துட்டு என்ன மாதிரி வீடியோ போடுறது அப்படின்னு கன்ஃபியூஸாக இருந்தப்ப இந்த மாதிரி ஹவுஸ் எல்லாம் நம்ம சேல் பண்ணி கொடுக்கலாம், திண்டுக்கல்ல இருக்க புது வீடெல்லாம் நம்ம சேல் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த வீடை எடுக்க போகிறோன்ற பட்சத்தில் நீட்டாக எடுக்கணும், ஏன்னா பார்க்குறது அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹஸ்பண்ட் எனக்கு இது கிஃப்ட் பண்ணாங்க. அந்த ப்ரொஃபஷனுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன், நீங்கள் ஒன்று வந்துட்டு ஒரு ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறீங்க, அந்த மாதிரி எடுக்கிறீங்க, இல்லை கேமராவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏதோ ஒரு விஷயம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கிம்பல் வந்துட்டு வாங்கிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இப்போ நான் இதை யூஸ் பண்ணுறதே இல்லை. இதுவுமே யாருக்காவது வேணும்னா எனக்கு இன்ஸ்டால அல்லது கமெண்ட்ல வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ரேட் சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ 9000 வந்தது. டிஜிடெக்கோடது, நல்ல ஒரு பிராண்டோடது. யாராவது வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க அல்லது எனக்கு ஜிமெயில் பண்ணுங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் இதை. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வந்துட்டு பேக்ரவுண்ட். ஸோ இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் கிடச்சிருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கபோர்டு. ஸோ கபோர்டு வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு பின்னாடி ஃபுல்லாக ப்ளைனாக ஒரே மாதிரி தெரியுது.
முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு வீடியோ பார்க்கணுன்னா உங்களுக்கு வீடியோவோட குவாலிட்டி எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு ஆடியோ முக்கியம்னு. அதே மாதிரி ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் எனக்கு இப்போ கபோர்டு இருக்குது, நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் எப்படி நான் ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ ஒரு க்ரீன் ஆர் பிளாக் பேக்ரவுண்ட் இருந்தால் மட்டும்தான், பியூராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போலாம் க்ரீன் ஸ்க்ரீன் வந்துட்டு உங்களுக்கு 260 சம்திங்லேருந்து கிடைக்குது. Because நான் பார்த்துட்டு இருந்தேன் இப்போ தான். ஸோ ஒரு 260 ரேட்டுக்கே வந்துட்டு உங்களுக்கு ஒரு க்ரீன் ஸ்க்ரீன் கிடைக்குது. பட் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் ரிவ்யூ பார்த்து க்ரீன் ஸ்க்ரீன் வாங்கிக்கோங்க. திரும்ப சொல்கிறேன், க்ரீன் ஸ்க்ரீன் எதுக்குன்னு தெரியாதவங்களுக்கு, நீங்கள் இப்போ உட்காந்து பேசுறீங்க, உங்களுக்கு பின்னாடி வந்துட்டு கசகசன்னு ஏதாவது இருக்குது, பெட்டோ ஒரு ட்ராலி அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் க்ரீன் ஸ்க்ரீன் போட்டுட்டு நீங்கள் பேசிட்டு வீடியோவை எடிட் பண்ணுறப்போ நீங்கள் பேக்ரவுண்ட் வந்துட்டு ஒரு வீடு மாதிரியோ ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் மாதிரியோ அந்த மாதிரியோ நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த க்ரீன் ஸ்க்ரீன் போட்டிங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் ஸ்க்ரீனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஆன்லைனில் வாங்குறப்ப ரிட்டன் இருக்க மாதிரி வாங்க. Because அப்போ தான் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருந்தால் ரிட்டன் பண்ண முடியும். அண்டு ரிவ்யூ பார்த்து வாங்கிக்கோங்க, எப்படி யூஸ் ஆகுது, எந்த அளவுக்கு வந்துட்டு குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத ரிவ்யூ பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல், ஒரு நல்ல mic கு, ஒரு ட்ரைபேடு, ஒரு லைட்டிங்கு அண்ட் ஒரு மேபி உங்களுக்கு வேணும்னா ஒரு க்ரீன் ஸ்க்ரீன். இதுதான் நான் வந்துட்டு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் கேட்ட மாதிரி நான் என்ன யூஸ் பண்ணுறேங்கிறதையும் உங்களுக்கு டேரெக்டாக சொல்லிட்டேன். அண்டு இங்கே வந்துட்டு உங்களுக்கு ரேட் எல்லாமே காமிச்சிருப்பேன். ஸோ எல்லாமே மேக்ஸிமம் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் நான் சொன்ன அந்த கிளாஸ்க்கு உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபர்தராக அதை பற்றி யோசிக்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் யூடியூப் பற்றி உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறதையுமே கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay friends, thanks for வாட்சிங். Thank you.